புது சிருஷ்டினா நீ பர்ஃபெக்டாக இருக்கிறன்னு அர்த்தம் கிடையாது. புது சிருஷ்டினா உன்னுடைய எண்ணங்களில் எடுத்துக்காட்டான மாற்றம் ஒன்று உண்டாயிருக்கணும். அதான் புது சிருஷ்டி. உன் எண்ணங்களில் ஒரு எடுத்துக்காட்டான மாற்றம் உண்டாயிருக்கணும். எடுத்துக்காட்டான மாற்றம் என்ன? முன்ன வந்து வசனத்தை அவ்வளோ வாஞ்சியாக கேட்க மாட்டேன். கோயிலுக்கு போகிறது வந்து ஏதோ அம்மா அப்பா கூட்டின்னு போகிறாங்களேன்னு போனேன். பைபிளை வாசிக்கிறது வீட்டில் சொல்கிறாங்களேன்னு வாசித்தேன். சிலர் அப்படி இருக்கிறாங்க பாருங்கள். ஒரு ஆள் சொன்னார் என்கிட்ட, என் மனைவி சொல்லிடுச்சுங்க, நீ வரலைன்னா நான் கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன், நான் திரும்பி வரவும் மாட்டேன். மரியாதையை வந்து காரில் ஏறியா இல்லையா நினச்சா மரியாதை ஏறிட்டு வந்தார். அந்த மாதிரி சில ஆளுங்க வர்றவங்களும் இருக்கிறாங்க. மனைவியை திருப்திப்படுத்துறதுக்கு, பெற்றோரை திருப்திப்படுத்துறதுக்கு அப்படிலாம் வர்றாங்க. அவங்களுக்கு இந்த வசனம் பிரசங்கம்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இது என்னத்தை பைபிள் எடுத்துகிட்டு என்னத்தையும் பிரசங்கம் பண்ணிட்டுருக்காரு, இது என்ன நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லை. இதில் பெரிய வாஞ்சை இருக்குது. வாஞ்சை இல்லைன்னா நான் காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்பி 6 மணிக்கெல்லாம் அந்த குளிர் தேசத்தில் நடுநடுகிற குளிரில் நின்றுட்டு இருப்பேனா, எவனாவது கூப்பிட்டு போவானான்னு. இப்போ அவர் சொன்னார், ஏப்பா எனக்கு இது ஒரு பெரிய சந்தேகம், இந்த மாதிரி நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன்னா எனக்கிட்ட இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பாவங்கள் இருக்குது, குறைகள் இருக்குது, அப்போ நான் புது சிருஷ்டியா அப்படின்னு கேட்குறதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ காலைல 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு 6 மணிக்கெல்லாம் கிளம்பி எவனோ கூட காரில் ஏறிக்கிட்டு வர்ற, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வர்ற 3 மணி நேரம் நான் பிரசங்கம் பண்ணுறது உட்காந்து கேட்குறேன், இந்த ஊரில் எத்தனை பேர் கேட்பான் அதன்னாரு. ஊரில் இருக்கவங்களாம் அப்படி தான் பண்ணுறான். ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் தூங்குற நேரம்னு நினைக்கிறான். கடவுள் தூங்குறதுக்காகவே கொடுத்த ஓய்வு நாள். அன்னைக்கு போய் விடிய காலையில் எழுந்திரிச்சு ஓடுவாங்களா? அன்னைக்கு தானே ரெஸ்ட் எடுக்கணும் நம்ம. ஓய்வுனா படுத்து தூங்குறது தான் ஓய்வுன்னு நினைக்கிறான் அவன். அப்போ அவர் சொன்னார், காலையில் கிளம்பி இங்கே வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து ஆவலாக கேட்டு வாஞ்சியாக கேட்டு இதில் பயன்பெறேன்னா அப்போ நீ புது சிருஷ்டி, அது ஒரு அடையாளம். உனக்குள்ளே ஏதோ நடந்திருக்குது. நீ பழைய ஆள் இல்லை, பழைய ஆள் வேற மாதிரி இருந்த. சாதாரண நாள்லேயே 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புறது கிடையாது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சு அவ்வளோ சீக்கிரம் கிளம்புமா? அப்போ அப்படி கிளம்புறேன்னா உனக்குள்ள ஒரு புதிய நாட்டம், புதிய விருப்பம், புதிய ஆசை எல்லாம் வந்துடுச்சு. ஏன்? நீ புதிய மனுஷனாக இருக்கிற, புது சிருஷ்டியாக இருக்கிற, பழைய ஆள் நீ கிடையாது அப்படின்னார். புதிய நண்பர்கள், புதிய விருப்பம், ஜெபிக்கிறதுக்கு ஒரு விருப்பம். நான் அதெல்லாம் பார்த்தேன் பாருங்க, எனக்குள்ள அந்த விருப்பம் இருக்குது. சாப்பிளில் ஜெபம் பண்ணிட்டு இருப்பான் இருட்டில், மிட் நைட்டில். நானும் போய் உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே ஒரு வாரமாக உட்காந்து நானும் ஜெபம் பண்ண, அந்த மாதிரிலாம் ஜெபம் பண்ணது கிடையாது நான். இதெல்லாம் ரொம்ப ஓவர்னு நினச்ச ஆள் நான். நானும் போய் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். இதனால தான் மாற ஆரம்பித்தேன் பாருங்க நான் இன்னும். அப்போ உள்ளே வந்து புது சிருஷ்டியாக மாறினதுக்குரிய அடையாளங்கள் இவைகள் எல்லாம். புது சிருஷ்டினா பெர்ஃபெக்டான ஆள் கிடையாது. இந்தியாவில் இது ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பாருங்கள். ஒருத்தன் சொல்கிறான் என்கிட்ட, ஞானஸ்தானம் வந்து இன்னும் கொஞ்சம் பெர்ஃபெக்டான பிறகு எடுக்கிறேங்க.